அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரைக்கும் பார்த்த வீடியோக்களில் புகழ்பெற்ற திருத்தலங்கள் அல்லது மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச திருத்தலங்கள் நிறைய பார்த்துருக்குறோம். இன்னைக்கு பார்க்க போகிற திருத்தலம் பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியாமல் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் அமைஞ்ச ஒரு திருத்தலத்தை பற்றி பார்க்குறோம். இந்த திருத்தலம் எங்கே இருக்குன்னா, சங்கரன் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கரிவலம்வந்த நல்லூர் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்ச பால்வண்ணநாதர் ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயில் அமைந்திருக்க சிவபெருமானுக்கு பால்வனநாதர் அப்படிங்கிற பேர் ஏன் வந்தது அப்படின்னா, சுக்கிராச்சாரியார் சுக்கிர பகவான் அமைத்த பால் வடிவ தடாகத்துல சிவபெருமான் மூழ்கி எழுந்து அருள் பாலித்ததுனால இவருக்கு பேர் பால்வண்ண நாதர். அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுடைய மூலவரான சிவபெருமான் சிவலிங்க வடிவில வெண்மை நிறத்துல பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். காட்சியை பார்த்து மக்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில இருக்கிறார். இந்த கோ பால்வண்ணநாதருடைய கோயிலின் மற்றொரு தனி சிறப்பு என்னன்னா, இந்த கோயில்ல இந்திரன் மற்றும் இந்திரனுடைய வாகனமான ஐராவதம் இருவரும் வந்து தங்களுடைய கர்ம வினைகளை போக்கி அவர்களுடைய அவர்களுடைய பாவ விமோச்சனங்களை பெற்ற ஒரு புண்ணிய திருத்தலம் தான் இந்த பால்வண்ணநாதர் ஆலயம். பால்வண்ணநாதர் ஆலயத்துல பல சிறப்பு இருக்கு. இந்த கோயிலின் அருகே அமைப்பெற்ற நட்சேப நதி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாயக்கூடிய ஒரு நதி. பால்வண்ணநாதர் ஆலயத்துல இது மட்டும் இல்லாம இன்னும் பல சிறப்புகள் இருக்கு. வீர சண்முகர் முருகனுக்கு வீர சண்முகர் பேர்ல ஒரு தனி சன்னதியும் இருக்கு. கூட வள்ளியும் தெய்வானையும் அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோயில்ல மற்றொரு இடத்துல சாப்பாட்டிற்கு கடவுளான அன்னபூரணி அவங்களும் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அது இந்த கோயிலோட பால்வண்ணநாதர் ஆலயத்தின் கூடுதல் சிறப்பாக அமையுது. பால்வண்ணநாதருக்கு கூட ஒப்பனை அம்மாள் அம்மன் சமேதமா பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. அவங்களுக்கும் தனி சன்னதி இருக்கு. பக்தர்கள் அங்கேயே வழிபட்டு தரிசனம் பெற்று சிறப்புறதுக்கான கோயிலா இந்த பால்வண்ணநாதர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. பால்வண்ணநாதர் ஆலயத்தின் மற்றொரு தனி சிறப்பு என்னன்னா, இந்த கோயில்ல மற்ற கோயில்களை போல முருகர் வள்ளி தெய்வானோட மட்டும் சேராம ஆறு முரு முகங்களோட பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். முருகப்பெருமான் இந்த திருத்தலத்துல சிறப்பா ஆறு முகங்களோட பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கறதுனால கூடுதல் சிறப்பா இந்த பால்வண்ணநாதர் ஆலயத்துக்கு அமையுது. மற்ற சிவாலயங்களை விட பால்வண்ணநாதர் ஆலயத்துல கூடுதல் சிறப்பா அதிகார நந்தி மக்களுக்கு காட்சி கொடுக்கிறார்.
வழக்கமாக எல்லா சிவாலயங்களும் நம்ம நந்தியை பார்ப்போம். சிவபெருமானுக்கு நேராக இருப்பார். நந்திக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அது நந்தியை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சிவன்கிட்டே போவோம். வழக்கமாக நந்திக்கும் அதிகார நந்திக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, நந்தி வந்து இறைவனோட ரிஷப வாகனம் அல்லது இறைவனை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒருவர். அதிகார நந்தி இவர் தான் கைலாயத்தின் வாயிற்காவலர். அப்போ நம்ம கைலாயத்துக்கு உள்ள என்ட்ராகிறோம் அப்படின்னா அதிகார நந்தியின் அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் தான் என்ட்ராக முடியும். இந்த ஆலயமும் அதிகார நந்தியின் அனுமதி வாங்கிப்பட்ட பிறகுதான் பக்தர்கள் சிவபெருமானுக்கு போற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது பால்வண்ணநாதர் ஆலயத்தின் கூடுதல் சிறப்பாக அமையுது. மற்ற சிவாலயங்களை போலவே இந்த ஆலயத்திலும் தட்சிணாமூர்த்தி மற்றும் சனி பகவானுக்கு தனித்தனி வழிபாட்டு தலங்கள் அமையப்பெற்று பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. பால்வண்ணநாதர் ஆலயத்தின் கூடுதல் தனி சிறப்பு என்னன்னா, இந்த கோயில்ல பிரம்மாவுக்கு தனி சன்னதி இருக்கு. எல்லா கோயில்லையும் பிரம்மாவுக்கு தனி சன்னதி இருக்குமான்னு தெரியல, சில இடங்கள்ல நான் பார்த்ததில்லை. ஆனா இந்த பால்வண்ணநாதர் கோயில்ல பிரம்மாவுக்கு தனியா ஒரு சன்னதி இருக்கு. இதுவும் மக்களுக்கு வழிபடுறதுக்காக கூடுதல் சிறப்பா இந்த கோயில்ல அமைஞ்சிருக்கு. பால்வண்ணநாதர் ஆலயத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கோயில்ல அகத்தியருக்கு தனியா ஒரு சன்னதி இருக்கு. அகத்தியரை வழிபடுறதுக்கு மூலமா திருமண தோஷங்கள்ல இருந்து நிவர்த்தி பெறலாம். அல்லது திருமண கஷ்டங்கள், திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருந்து சாப விமோச்சனம் பெறதுக்கு அந்த சன்னதி மக்களுக்கு பயன்படும். பால்வண்ணநாதர் கோயில்ல இன்னொரு தனி சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோயில்ல பஞ்சலிங்கங்கள் வீற்றிருக்கிறாங்க. ஆகாயத்தை குறிக்கக்கூடிய ஆகாயலிங்கம், காற்றை குறிக்கக்கூடிய வாயுலிங்கம், அக்னியை குறிக்கக்கூடிய தேயுலிங்கம், நீரை குறிக்கக்கூடிய அப்புலிங்கம், நிலத்தை குறிக்கக்கூடிய பிருத்விலிங்கம். இப்படி ஒரு ஒரு லிங்கமும் தனித்தனியா அமைஞ்சு பால்வண்ணநாதர் ஆலயத்துல சிறப்பை கொடுக்குறாங்க. மக்களுக்கு வழிபடுறதுக்கான கூடுதல் சிறப்பா இந்த அஞ்சு லிங்கமும் காட்சியை அளிக்கிறாங்க. இது வரைக்கும் நாம இந்த கோயிலை பத்தி, கோயிலோட சிறப்பை பத்தி பார்த்தோம். பால்வண்ணநாதர் ஆலயம் எவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கு அப்படின்னு. இதை தாண்டி ஜோதிட ரீதியா இந்த ஆலயம் எவ்வளவு சிறப்பு பெற்றிருக்குன்னு பாருங்க. இந்த கோயில்ல இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, வழிபட்டு தனது சாபத்தை போக்கி கொண்டாருன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் ஜோதிட ரீதியான தகவல். இந்திரன் பிறந்த நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். அப்போ ஒரு ஜாதகர் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலோ அல்லது அவர் லக்னம் கேட்டை நட்சத்திரத்துல இருந்தாலோ அந்த ஜாதகர் இந்த கோயிலை வந்து வழிபடும் பொழுது அவங்களோட கர்ம வினைகள் நீங்கி வாழ்க்கையில பல நல்ல பயன்களை பெறுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்துல வேறு ஏதேனும் ஒரு கிரகம் அந்த கேட்டை நட்சத்திரம் சார வாங்கி அந்த ஜாதகம் அமைப்பெறும் பொழுது அவர்களும் வந்து இந்த கோயிலை வழிபடும் பொழுது அந்த கிரக காரகத்துவ ரீதியான பாவங்களை போக்கி அவங்களுக்கு பல நன்மைகளை சேர்ந்து அவங்களும் வாழ்க்கையில மேன்மையடைகிறாங்க. இது போக ஐராவதம். ஐராவதங்கிறது இந்திரலோகத்தில் கூடிய வெள்ளை யானை, பரணி நட்சத்திரத்தோட அதிதேவதை, யானை தான் அதிதேவதை. ஸோ யானை தன் சாபத்தை போக்கிக் கொண்ட ஒரு தலம் இது. கரி அப்படின்னா யானை, கரி வலம் வந்த நல்லூர். அந்த யானை இந்த ஊரை வலம் வந்ததுனால தான் இந்த ஊருக்கு பேரே கரிவலம் வந்த நல்லூர். அப்போ பரணி, கேட்டை, இது போக சந்திரன் கர்மாவை பெற்ற மகம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திர ஜாதகர்களும் இந்த கோயிலை வந்து வழிபடும் பொழுது அவர்களுடைய கரி கர்ம வினைகளும் நீங்கி அவர்களும் வாழ்க்கையில மேன்மை அடைகிறாங்க அப்படிங்கிறது இந்த கோயில் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. இது போன்று வேறொரு கோயிலோட வேறொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.